இங்கே வந்து அஷ்ட விநாயகர்கள் இருக்கிறார்கள். அறுபடை முருக அறுபடை வீடு முருகனும் இருக்கிறாங்க. அது போக ந ஒன்பது நவக்கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அவை அவர்கள் அனைவருமே அவர் அவர்களுடைய மனைவியருடைய இருக்கிறார்கள். அங்கே இது ரொம்பவுமே சிறப்பு வந்து வேறு எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை.
மஞ்சள் தண்ணி ஊற்றினோம் நாங்கள். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. நான் இப்போ தான் வந்திருக்கேன். அக்கா நாலு தடவை வந்திருக்காங்க. நாங்கள் இப்போ தான் வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சிலைகளை பார்த்த உடனே போக மனசே வரலை எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வேலைப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது.
அவ்வளோ அழகாகவும் இருக்குது. அந்தந்த அமைப்பு அந்தந்த லட்சணத்துக்கு தக்கன இருக்குது. சிற்பங்கள் செய்தவர்களுக்கு ரொம்ப கோடான கோடி புண்ணியங்கள் அவருக்கு.
கிடைக்கும்.
கண்டிப்பாக அவருக்கு அவ்வளோ ஒரு அழகு. எல்லாமே அழகு தான். மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, கஜலட்சுமி, எல்லா லட்சுமியும் இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. பார்த்த அது திருப்தியாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வருஷப்பிறப்பு எதுவும் நாங்கள் இந்த சன்னதிக்கு வந்திருக்கோம்.
வருஷம் இருபத்தி நாலு.
எங்களுக்கும் நல்லபடியாக எல்லாம் நடக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு. ரொம்ப நன்றி.
சூப்பராக.